எல்லா ஆளுகையும் அதிகாரமும் யார் கையில் இருக்குதான்? 1 நாளாகமம் 29:12 வாசித்தோம். தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிற. உலகத்துல எல்லாத்தையும் ஆளுகிறது யார் தான்? இயற்கை அவர் கைக்குள்ளதான் இருக்குது. அரசாங்கம் அவர் கைக்குள்ளதான் இருக்குது. உலகத்தின் சகல பொருளாதார காரியமும் அவர் கைக்குள்ளதான் இருக்குது. எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறவர் நாம் ஆராதிக்கிற கர்த்தர் இயேசு. ஹல்லேலூயா. எந்த மனுஷனுடைய இருதயத்தை மாற்ற அவரால, ராஜாக்கள் இருதயமே கையில் எப்படி இருக்குதா? நீர்க்கால்கள்னா தண்ணி திருப்பி இந்த வயல்ல பாத்தீங்கன்னா இப்படி தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கும். இப்ப தண்ணி இங்க தேவைப்படும், அங்க அடைச்சி என்ன செய்திருவான்? அப்படி தனக்கு இஷ்டம் போல இந்த வாய்க்கால் என்ன செய்வான்? திருப்புவான். கர்த்தர் ராஜாக்கள் இருதயத்தை கூட தண்ணி இஷ்டப்படி திருப்பிட்டே இருப்பாராம். அவனு யோசிப்பான். ஆனா சொல்றாரு, நான் கோரேசின் ஆவி எழுப்புவேன். கோரேசுங்கிற ராஜா பெர்சிய ராஜா. இப்போது இருக்கிற ஈரான் தான் அப்போது பெர்சியா. அவன் புறஜாதி ராஜா. ஆனா எருசலேமின் ஆலயம் கட்டணுங்கிற ஒரு எண்ணத்தை யார் மனசுல விதைக்கிறாரு? கோரேஸ் சொல்றான், உங்களுக்குள்ள யாரெல்லாம் யூதர்கள் இருக்கிறீங்க எல்லாரும் எழும்பி போய் பரலோகத்தின் தேவனுக்கு ஆலயத்தை கட்டுங்க. சம்பந்தம் இல்லாத பேசுறான். ஏன்னா அவன் இருதயத்தை யார் கண்ட்ரோல் பண்றது? உங்களோட போராடுகிற மனுஷன் இருதயத்தை அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ரட்சிக்கப்படாதவங்க புருஷன், ரட்சிக்கப்படாதவங்க மனைவி, உங்களோடு போராடுகிற பிள்ளைங்க, உங்களோடு போராடுகிற மனிதர்களுடைய இருதயங்களை திருப்ப கர்த்தரால் முடியும். உன் பலத்துல போராடுறத முதல் நிறுத்திட்டு கர்த்தர் வல்லமையின் மேல் விசுவாசம் வை. அல்லேலூயா. நான் எவ்வளவோ முட்டி மோதி பார்க்கிறேன் பாஸ்டர், ஒன்னும் சரிப்படுத்த முடியாது. நீ முட்டி மோதினாலும் சரி, முட்டிக்கிட்டே இருந்தாலும் சரி, ஒன்னத்தையும் நகர்த்த முடியாது. அல்லேலூயா. நம்புறமா? சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். உன்னால ஒரு குண்டூசி கூட நகர்த்த முடியாது. கர்த்தருடைய வல்லமையை நம்பி, ஆண்டவரே உங்க கரத்தினால் ஆக ஆண்டவரே இந்த வியாதி சுகமாக்க முடியும், என் தேவை சந்திக்க முடியும், இந்த மனுஷங்களை தப்பு வைக்க முடியும், என் குடும்பத்தில் இருக்க அந்த பிரச்சனையை மாற்ற முடியும், உங்களால முடியும் சொல்லி அவர் பாதத்துல உட்கார்ந்து அவர் வல்லமை விசுவாசித்து, உங்க கரத்துல வல்லமை இருக்குப்பா, உங்க கரத்துல அதிகாரம் இருக்குப்பா, நீங்க நினைச்சா எந்த மனுஷனையும் மாற்ற முடியும், நீங்க நினைச்சா எந்த காரியம் செய்ய முடியும், நான் உங்க வல்லமை நம்புறேன்னு சொல்லி விசுவாசத்துல அறிக்கை பண்ணி அறிக்கை பண்ணி அறிக்கை பண்ணி தினந்தோறும் ஜெபித்து பாருங்க. இந்த வருஷம் இதுவரைக்கும் நீங்க கண்டிராத மேன்மைகளை கர்த்தர் வாழ்க்கையில செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை ஆண்டுகள் கடன் பிரச்சனை போராடி இருக்கலாம், எத்தனை ஆண்டுகள் சில மனிதர்கள் மன திரும்பாம போராடி இருக்கலாம், எத்தனை ஆண்டுகள் சில பிரச்சனை உனக்கு தலைவலியா இருந்திருக்கலாம். இன்னையிலிருந்து நீ போராடுறதை நிப்பாட்டிட்டு ஆண்டு சமூகத்துல போராடு. உன் பலத்துல போராடுறதை நிப்பாட்டிட்டு, வேதம் அழகா சொல்லு, 46ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா.